தேமேன்னு இருந்தால் சிவனேன்னு இருந்தால் எனக்கு நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய மீனராசி அன்பர்கள் மார்ச் 29லேருந்தே 2025 மார்ச் 29 சனி பகவான் பயிற்சியானதுலேருந்தே இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்தீங்க. இப்போ சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கனால அதில் ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்றது இருக்குது. நவம்பர் மாதம் 27 வரைக்கும் மீனம் நீங்கள் மீனமாகவே இருப்பீங்க. பெருசாக இந்த சனி பகவானோட ஆளுமையினால நம்ம மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆனது அப்படின்றது இருக்காது.
இது ஒரு பெரிய ப்ளஸ்.
நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல குரு பகவான் சுககுருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். ஏதோ ஒரு விதத்துல உங்க ராசி அதிபன் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல சுகம், கம்ஃபர்ட் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுப்பார். எந்த விதத்துல கம்ஃபர்ட்? அஷ்டமத்து செவ்வாயா செப்டம்பர் மாசம் 13ஆம் தேதி வந்து உட்கார்றார்.
ஏற்படுத்தி கொடுப்பார்.
அஷ்டமத்து செவ்வாயா செவ்வாய் வந்து உட்காரும் போது எங்களுக்கு பிரச்சனைகள் வருமே அப்படின்னு கேட்டால், பொதுவாக அஷ்டமத்து செவ்வாய் வந்து உட்கார்றான் அப்படின்னா சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ், மருத்துவ செலவுகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள், ஒரு சின்ன சின்ன அடிபடுறது, இந்த மாதிரியெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இப்போ நம்ம அதை பயப்படணுமா அப்படின்னா பெருசாக பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன, எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்றது உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன்.
என்னன்னா
அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் உங்களுக்கு இனிய மாதமாக அமையும். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா செப்டம்பர் மாத ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, ஜென்மத்திலே சனி பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஜென்மத்திலே இருக்க சனி பகவான் மீனம், நான் ரொம்ப தெளிவு, ரொம்ப புத்திசாலித்தனம், என்னோட அறிவு எனக்கு மட்டும் பயன்படாம என்னை சார்ந்து இருக்கவங்கள அத்தனை பேருக்கும் நான் வந்து ஒரு மென்டாரா இருந்தேன். ஆனா இப்ப என்னமோ தெரியல, எனக்கு மனதளவுலையும் உடல் அளவுலையும் அதிபயங்கர மந்த நிலை அப்படின்றது வருது. எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவா முடிவெடுக்க முடியல, சும்மா இருந்தா நல்லா இருக்கா மாதிரி தோணுது, தேமேன்னு இருந்தா சிவனேன்னு இருந்தா எனக்கு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய மீனராசி அன்பர்கள் மார்ச் 29லேருந்தே 2025 மார்ச் 29 சனி பகவான் பயிற்சியானதுலேருந்தே இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்தீங்க. இப்போ சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கனால அதில் ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்றது இருக்குது. நவம்பர் மாதம் 27 வரைக்கும் மீனம் நீங்கள் மீனமாகவே இருப்பீங்க. பெருசாக இந்த சனி பகவானோட ஆளுமையினால நம்ம மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆனது அப்படின்றது இருக்காது. இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே அவன் வந்து பாருங்க, உங்களுக்கு லார்ட் ஆஃப் 11 and 12, அதாவது உங்கள் லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். எனக்கு நிறைய ஆசை இருந்துச்சு, நான் வந்து பாருங்க காசிக்கு வந்து ஒரு டூர் போயிட்டு வரணும் அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜோதிர்லிங்க தர்ஷனம் டூர் போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி நான் செய்கிற தொழிலில் அமோகமான லாபம், இந்த தொழிலில் 10 ரூபாய் லாபம் இருந்தால் எனக்கு 15 ரூபாய் லாபம் வந்தால் எப்படி இருக்கும்னு ஆசைப்பட்டேன். இப்படி என்னோட லாபம் குறித்தும் என்னோட 12ஆம் பாவம் குறித்தும் எனக்கு ஆழ்மனது ஆசைகள் இவ்வளோ இருக்குது அப்படின்னா அதில் அட்லீஸ்ட் 1-2 சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்திலையும் நிறைவேற்றி கொடுப்பார். இது ரெண்டாவது ப்ளஸ் இல்லைங்களா?
அதுக்கடுத்து 4ஆம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல குரு பகவான் சுககுருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். ஏதோ ஒரு விதத்துல உங்க ராசி அதிபன் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல சுகம், கம்ஃபர்ட் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுப்பார். எந்த விதத்துல கம்ஃபர்ட் ஏற்படுத்தி கொடுப்பாரு? சனி பகவானா ஏழு, அதாவது இந்த ஜென்ம சனியா வந்து உட்கார்ந்து 7 நாட்டு சனியில தானே இருக்கீங்க. இப்ப ஜென்ம சனியா வந்து மத்தியம பகுதியில இருக்கீங்க. ஜென்ம சனியா வந்து உட்கார்ந்ததுல இருந்து வந்து பாருங்க, எனக்கு நான் மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கேன். எனக்கு டாக்டர் கிட்ட போகும்போது எனக்கு ஆல்ரெடி கொஞ்சம் லைட்டாக சைக்காட்ரிக்கல் செஞ்சு இது அதிகமாயிடுச்சு. அப்போ மருந்து மாத்திரை நிறைய சாப்பிட்றேன். இப்போ மருந்து மாத்திரை சாப்பிட்றதுனால எனக்கு பெட்டர்மெண்ட் அப்படின்றதுக்கு சுகம் கிடைச்சிருச்சு. ஸோ டாக்டர் மருந்து மாத்திரை நிப்பாட்டிட்டார். இதுவாக இருக்கலாம். இல்லை ஆல்ரெடி எனக்கு டயபெட்டிக் அன்கண்ட்ரோல்டாக இருந்துச்சுங்க, என்ன சாப்பிட்டோம் வந்து கண்ட்ரோலே இல்லை. இப்போ மருந்து மாத்திரத்தினால கண்ட்ரோல் வந்திருக்கு. ஸோ எனக்கு கம்ஃபர்ட் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் இந்த மாதிரி மருத்துவ ரீதியாக கம்ஃபர்ட் இருக்கலாம். அதே மாதிரி பாருங்க, மன ரீதியாக கம்ஃபர்ட் இருக்கலாம். இல்லை எங்களுக்கு ஆஃபீஸ்க்கும் எங்கள் வீட்டுக்கும் ரொம்ப தூரம் இருந்துச்சுங்க, இப்போ ரொம்ப தூரம் இருக்கேன், நான் வீட்டு பக்கத்துலேயே, அதாவது ஆஃபீஸ் பக்கத்துலேயே வீடு எடுத்துட்டேன். ஸோ நான் 5 நிமிஷத்தில் ஆஃபீஸ் போடுறேன். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் கம்ஃபர்ட் அப்படின்றத ஒரு வருஷத்தில் சாலிடாக குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுவும் அது தாயார் ஸ்தானமும் அப்படின்றதுனால எனக்கும் என் தாயாருக்கும் ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது வந்திருக்கு. எங்கள் அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருந்துச்சு. இப்போ அந்த உடல் சார்ந்த உபாதைகள்ல நல்ல மாற்றம் அப்படின்றதற்கு அம்மா வந்து நல்லா இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இது ஒரு வருஷம் சாலிடாக நிற்கும். இந்த செப்டம்பர் மாதம் மட்டும் இல்லை, ஒரு வருஷமும் இந்த பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். அதுக்கடுத்து 5ஆம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சுக்கிரன். நிறைய பேருக்கு வந்து பாருங்க, பூர்வீக சொத்து பத்து இருக்கு அப்படின்னா அந்த சொத்து பத்தை வியாபாரம் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் வியாபாரம் பண்ணலாம், நல்ல விலைக்கு போகும். சரிங்களா? இப்போ எனக்கு வந்து பாருங்க, பிள்ளைங்க வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு நினைக்கிறேன். நல்ல வந்து ஒரு வரன் அமையுமான்னு தேடிட்டு இருக்க நிறைய பிள்ளைங்களுக்கு நல்ல வரன் அப்படின்றது அமையும். இல்லை நீங்களே இள வயசா உங்களுக்கே ஒரு நல்ல வரன் அப்படின்றது அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது நம்ம பூர்வீகத்துல செஞ்ச நல்லதுக்கான நல்ல கர்மாக்களுக்கான பலன்களை நம்ம அனுபவிக்கிறதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்க நல்லா படிச்சா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன். குழந்தைங்க ஒரு பிள்ளை ஒரு பையனை லவ் பண்ணுது, அந்த பையனை விட்டுட்டு நான் சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கினா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன். அதுவும் நடக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. குழந்தை இல்லாம இருக்கு, அதுக்கு வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன், நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்ப 5ஆம் பாவத்து சுக்கிரன் ஏதோ ஒரு விதத்துல பிள்ளைங்களுக்கு நல்லது, நம்ம பூர்வீகம் சார்ந்து நல்லது அப்படின்றது ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி, சுப விஷயம் அப்படின்றத கொண்டு வருவான். கவலைப்பட வேண்டாம். இது செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் 5ஆம் பாவத்துல இருக்கான். அதுக்கப்புறம் செப்டம்பர் 14 5ஆம் பாவத்துல இருந்து 6ஆம் பாவத்து வரான். ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு வரான். ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு வரதுனால மீனராசி என்பர்கள் எனக்கு கடன் நிறைய இருக்கு அப்படின்னா அந்த கடன் வந்து நிவாரணம் ஓரளவுக்காவது அடைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. நோய் என்ன மருந்து சாப்பிட்டாலும் கட்டுக்குள்ள வரல, அது கட்டுக்குள்ள வர ஆரம்பிக்கும். எதிரிகள்ன்றது இருக்க மாட்டாங்க. அதுக்கும் மேல ஆறாம் பாவத்தில் வந்து பாருங்க சூரியன் கேது புதன் காம்பினேஷன் இருக்கு. இது வந்து பாருங்க என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் திறமையினாலையும் இன்டெலிஜென்ஸ்னாலையும் என்னுடைய ஒரு ஆளுமையான ஒரு பண்புகள்னாலையும் கிரியேட்டிவிட்டினாலையும் நான் எதிரிகளை இல்லாமல் போக்குறேன், கடன் இல்லாமல் ஆக்குறேன், நோயை வந்து நல்லா வந்து அவங்க ஒரு விஷயம் டயட் ஃபாலோ பண்ண சொன்னால் நான் 2-3 விஷயம் ஃபாலோ பண்ணி என் நோயிலேருந்து விமோச்சனம் அப்படின்றது கொண்டு வரேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி புதன் வந்து கன்னியில் வந்து உட்கார்றார், புதன் உச்சம் பெற்று உட்கார்றார். செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியனும் வந்து கன்னியில் உட்கார்றார். ஆக இந்த சூரியன் புதன் சேர்க்கை ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம் அப்படின்றது ஆல்ரெடி அங்கே செவ்வாய் இருக்கார். ஆல்ரெடி செவ்வாய் 13ஆம் தேதி வரைக்கும் தான் இருப்பார். இப்போ செப்டம்பர் 16ஆம் தேதி இந்த சூரியனும் புதனும் வந்து கலத்திரஸ்தானத்தில் உட்கார்றதுனால என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினால இப்போ நான் மீனராசி ஜென்னா இருக்கேன் அப்படின்னா என் ஒய்ஃபை டேக்கிள் பண்ணிக்கிறேன், என் பார்ட்னரை டேக்கிள் பண்ணிக்கிறேன், என் ஒய்ஃபோடையும் என் பார்ட்னரோடையும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் கலத்திரஸ்தானத்தில் இருப்பார். செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் கலத்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் மீனராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னு உங்கள் ஒய்ஃப் கிட்ட கொஞ்சம் அளவாக தேவையில்லாத பேசுறது வேண்டாம், ஈகோ கிளாஷ் அப்படின்றது வேண்டாம், அளவாக பேசிக்கோங்க, ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் லேடியாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படின்ற வாக்குவாதம் போட்டி இதெல்லாம் வேண்டாம், விட்டு கொடுத்து போயிடுங்க. டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத வச்சுக்கோங்க. இது செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் சாலிடாக விட்டு கொடுக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் செவ்வாய் பிரிஞ்சு வந்துடுறாரு. செவ்வாய் கலத்திர ஸ்தானத்துலேருந்து 8ஆம் பாவத்துக்கு வந்துடுறாரு. அஷ்டமத்து செவ்வாயா செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வந்து உட்கார்றார். அஷ்டமத்து செவ்வாயா செவ்வாய் வந்து உட்காரும் போது எங்களுக்கு பிரச்சனைகள் வருமே அப்படின்னு கேட்டால், பொதுவாக அஷ்டமத்து செவ்வாய் வந்து உட்கார்றான் அப்படின்னா சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ், மருத்துவ செலவுகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள், ஒரு சின்ன சின்ன அடிபடுறது, இந்த மாதிரியெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இப்போ நம்ம அதை பயப்படணுமா அப்படின்னா பெருசாக பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்னன்னா, செவ்வாய் அஷ்டமத்து செவ்வாயா இருந்தாலும் குருனோட நேரடி பார்வை அப்படின்றது இருக்கு. அப்போ குரு மங்கள யோகம் அப்படின்றது இருக்கு. அப்போ செவ்வாயினால வரக்கூடிய கெட்டது ஏதாவது நடக்குமா அப்படின்னா பெரிய லெவலில் கெட்டது நடக்காது. இருந்தாலும் நம்ம வந்து பாருங்க, ஆரோக்கிய குறைபாடுகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதுக்கு ப்ராப்பரான வைத்தியம் வச்சுக்கோங்க, நல்லா தூங்குங்க, ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்க. வண்டியெல்லாம் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் காஷியஸாக ட்ராவல் பண்ணுங்க. குரு கெடுக்க மாட்டான், குருனோட பார்வை இருக்கிறதுனால செவ்வாய் உங்களை கெடுக்க முடியாது. பட் பியாண்ட் that நம்ம வந்து பாருங்க இதெல்லாம் கொஞ்சம் காஷியஸாக மெயின்டைன் பண்ணும் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அதுக்கும் மேலே அஷ்டமத்தில் செவ்வாய் இருக்காரு அப்படின்னும் போது நம்ம சாலிடாக என்ன பண்ணலாம் அப்படின்னா முருகனை வழிபாடு பண்ணிக்கலாம். நம்ம பொதுவாகவே வந்து பாருங்க கந்த சஷ்டி கவசம் அப்படின்றது தினம்தோறும் பாராயணம் பண்ணிட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை செய்யலாம், நல்லதே நடக்கும். இல்லைங்க எங்களால் கந்த சஷ்டி கவசம்லாம் பாராயணம் பண்ண முடியாது அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. வீட்டு பக்கத்தில் முருகர் கோயில் இருக்குது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு போய் ஒரு நெய் தீபம் ஏற்றிடுங்க. நெய் தீபம் சும்மா இவ்வளவே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வரளி மலர் வாங்கிட்டு போங்க, முருகனுக்கு கொடுத்துருங்க.
முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. பொதுவாகவே இந்த அஷ்டமத்து செவ்வாயினால எந்த பிரச்சனையும் கிடையாது. பியாண்ட் that உங்களுக்கு அது கொஞ்சம் லைட்டாக இம்பேக்ட் இருக்கும்னு பயம் இருந்துச்சுன்னா இது பண்ணீங்க அப்படின்னா மருத்துவ ரீதியாகவும் எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி சும்மா இந்த சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகளும் வராது. ஆன் the whole செவ்வாயினால எந்த விதமான பாதிப்பும் வராது. அப்போ எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்றது உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் உங்களுக்கு இனிய மாதமாக அமையும். வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்கான கோச்சார பலன், பொதுவான பலன்கள் பார்த்தோம். மேலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்த்துக்கணும், எங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.